எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to village kutties. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி. அதுக்கு 1/2 கிலோ கறி எடுத்துட்டோம். வெங்காயம், தக்காளி, 2 தக்காளி வெங்காயம் அறுத்து பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கோம். வெள்ளைப்பூடு நல்லா நச்சு வச்சுட்டோம். இஞ்சி எடுத்துட்டோம். கடாயை வச்சுட்டு தேவையானது பட்டை, கசகசா, மிளகு எல்லாம் போட்டாச்சு. அது கூடவே அடுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிடுவோம். வெங்காயத்தை போட்டாச்சு. எப்போதும் போல தான் எண்ணெயிலே நல்லா வதங்க விடணும். நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அது கூடவே அரைக்கி வச்ச தக்காளி 2 நல்லா போட்டு வதக்கிட்டுக்குவோம். தக்காளி வதங்குறதுக்கு 2 சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடணும். சால்ட்டு 2 சேர்த்துட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டுக்குவோம். நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா வாடையாகவும் இருக்கும். அடுத்து இஞ்சி ஆட் பண்ணிக்குவோம். அது கூடவே அடுக்கி வச்ச சிக்கன் எடுத்து சேர்த்துக்கணும். நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு முடிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா எழுந்து ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடாம நீ மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். நல்லா வெந்துடும். நல்லா கிண்டி விட்டு சால்ட், இது கூட சால்ட் ஆட் பண்ணிக்கிடுவோம். மூடி எடுத்துட்டு கிண்டி விடுவோம்.
வெந்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு, இப்போ 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா மஞ்சத்தூள் வாடையெல்லாம் போக நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அது கூட தனியாத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அது கூடவே மல்லித்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கிண்டி விட்டு வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட லைட்டாக கிரேவிட்டாக நல்லா இதுவாக இருக்கணுன்ட்டு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்குறதுக்கு நல்லா வாடை, இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி திரண்டு எண்ணெய் திரண்டு வரணும்ல வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருவோம். இது கூட வாட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் திரண்டு வர அளவுக்கு நல்லா கொதிக்குதா? கிரேவி, சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. சிக்கன் கிரேவி ரெடி. அதை சாதத்தில் போட்டு, சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அப்படி இருக்கும் டேஸ்ட். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூடான சுவையான சிக்கன் கிரேவி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.